om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கை இன்று இரவுக்குள்ளாகவே கேட்டுட்டீனா நாளைக்கு விடியல்ல நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய நல்ல செய்தி சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எப்பவுமே நான் உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ முன்னோக்கி போய்கிட்டே இருக்கலாம். காலம் கடத்தாம மீண்டும் மீண்டும் உனக்கான முயற்சிகளில் நீ கவனம் செலுத்தும் போது நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில நடத்திக்கலாம் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஆனா நீ தொடர்ந்து விடாமுயற்சியோட வேலை செய்யும் போது நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை உன்னை உச்சத்திற்கு கூட்டிட்டு போகும். எந்த விஷயத்திலும் செயலில் இறங்காம சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா அதனால எந்த பலனும் இல்லை. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், இன்னும் இன்னும் முன்னேறி போகணும்னு நினைச்சீன்னா உன்னுடைய செயல்களில் பின்வாங்காம முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறதுக்கான வேலைகளை நீதானே செய்யணும். என்ன நடந்தாலும் மனசு சோர்ந்து போகாதே. உன் மனசுல சக்தியும் உடல்ல பலமும் இருக்கும்போதே நீ முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த முன்னேற்றம் உனக்கு கிடைச்சிடும் என் செல்வமே. நீ ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க கிட்ட பேசாம இருக்கிறன்றதுக்காக ஐயோ நீ வந்து பேசலையேன்னு இங்க யாரும் வருத்தப்பட போறதில்ல. அதுக்கு பதிலா ஒருத்தர்கிட்ட நீ பேசுறதையும் பழகுறதையும் நிறுத்திட்டீன்னா அவங்க உனக்கு பதிலாக உன் இடத்துல இன்னொருத்தரை எடுத்து வச்சுக்குவாங்க. அவ்வளவுதான் இந்த உலகம். உனக்காக யாரும் இங்கே காத்திருக்கவோ எதிர்பார்த்திருக்கவோ மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ தனியாகவே எல்லாவற்றையும் செய்ய தயாராக இரு. உன் வாழ்க்கையில நீ தனியாக நடக்கக்கூடிய பயணத்தை மேற்கொண்டாலும் கவலைப்பட வேணாம். ஏன்னா உனக்கு துணையாக தான் உன் அப்பன் murugan நான் இருக்கேன் அல்லவா? என்னுடைய கைகளை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு நீ முன்னேறி போகும்போது இந்த முருகப்பெருமான் நானே உன் பாதையில எந்த பிரச்சனையும் வராம கரடு முரடான கற்களும் இல்லாததை போல சந்தோஷமான சுகத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில நல்ல விஷயம் நடக்கும்போது திருஷ்டி போல சில சில பிரச்சனைகளும் வரதான் செய்யும். ஆனா நீ எப்போதும் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களிலும் நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். ஒருபோதும் உனக்கு உதவாத பிரச்சனைகளின் பின்னால போய் அதை தீர்க்க முயற்சி செய்யாதே. எந்த பிரச்சனைகளையும் நீ தலையிடாம உன்னுடைய கவனம் என்பது எப்போதுமே வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ.
தோல்வியின் பக்கம் உன்னை இழுப்பதற்காகவும் நீ ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காகவும் உன் வாழ்க்கையில அப்பப்போ சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீ தான் அதை பற்றி யோசிக்கிறதை கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்தி அதற்கான முயற்சிகளை செய்யணும். நீ நினச்சது போல பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுப்பதற்கான நல்ல நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ நினச்சதை விட எல்லாவற்றையும் சிறப்பாய் முடிப்பதற்கான சக்தியை உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுக்குறேன். முருகா முருகான்னு என் நாமத்தை பலமுறை உச்சரிக்கும் உனக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்ய நான் தயாரா இருக்கேன். உன் உள்ளம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிற எனக்கு உன் மனசுல இருக்க கவலைகளை அழிக்க தெரியாதா என்ன? அனைத்தையும் அழிச்சு உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். என்னை நம்புகிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் செல்வமே. நீ உன்னுடைய தவறுகளுக்காக எப்போது என்கிட்ட மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டியோ அப்போதே நான் எல்லா தவறுகளையும் மன்னிச்சிட்டேன். அதனால மறுபடியும் தப்பு நடந்துருமோ தவறு நடந்துருமோ நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். நீ எடுக்கும் முடிவுகளில் எப்போதும் போல உறுதியாக இரு. எந்த குழப்பமும் உனக்குள்ள வேண்டாம் என் செல்வமே. பல நல்ல திறமைகளை உனக்குள்ளிருந்து வெளிப்படுத்துவதற்கான சரியான காலகட்டம் இது. நீ மனம் தளராம தைரியமா இருந்தீனா நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீயும் தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீயும் நிச்சயம் நலமாக வாழலாம். உன் வாழ்க்கை பாதையில நீ செய்ய வேண்டிய செயல்களில் மட்டும் கவனம் செலுத்த ஆரம்பி என் செல்லமே. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிச்சதால இப்போதே இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை கொடுக்க போறேன். எந்த பிரச்சனையை எப்படி சமாளிச்சு நீ வெளியில வரணுங்கிறதையும் உனக்கு புரிய வைப்பேன். இப்போதைக்கு உன் மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை பத்தி புரிஞ்சுக்குவாங்க. நீ அனுபவிக்கிற அத்தனை துன்பங்களையும் தீர்த்து வச்சு கூடிய சீக்கிரம் இன்பமயமான வாழ்க்கைய உன் கைகளில் கொடுக்க போறேன். நீண்ட நாட்களாகவே இதை செய்யலாமா வேணாமா நீ நினச்சிக்கிட்டு இருந்த காரியத்தை நல்லபடியாக இப்போது செய்ய ஆரம்பி. நிச்சயமா அது உனக்கு சிறப்பான ஏற்றத்தையும் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் தரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்படுற, ஆனால் அதை உன்னால் செய்ய முடியாமலேயே இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. நீ என்னென்ன செய்யணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையும் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளை இப்போது மீண்டும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறுவதையும் நல்லது நடப்பதற்கான அறிகுறிகளையும் நீ உணரப்போகிறாய் என் செல்வமே. நான் நிச்சயமாக உன் கவலைகளையெல்லாம் மாற்றி நீ கவலைப்பட்ட விஷயங்களையெல்லாம் சரி செய்ய போகிறேன். உன் கூடவே இருந்து உனக்கான வாய்ப்பை தருவதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ இனிமே கவலைப்படவே கூடாது. உன்னை சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும் உன் நியாயமான ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உனக்காக நான் கொடுக்க போகிறேன். இதுவரைக்கும் அதிர்ஷ்டத்தை தேடி தேடி அலுத்து போய்விட்ட உனக்கு அதிர்ஷ்டம் தானாக உன்னை தேடி வரும்படி செய்வேன். உன் குடும்பத்தில் மூன்றாவது நபர் யாராவது தலையிடாமல் நீ பார்த்துக்கோ. எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கோ. கூடிய சீக்கிரம் சுப நிகழ்வுகளுக்கான அனுகூலம் உண்டாகும். பிரபஞ்ச சக்தியாக இந்த முருகப்பெருமான் நான் இருந்து உன்னுடைய நேர்மையான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற பலனை உன் வாழ்க்கையில கொடுப்பேன். நீ நினைச்சது போல, நீ நம்பிக்கை வச்சது போல இனி எல்லா நல்லதும் உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்வமே. அப்பா முருகா, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்னு சொன்னியே, ஆனா இதுவரைக்கும் எதுவுமே மாறலையேன்னு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த இரவோடையே அதுக்கான வேலைகளையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறேன். நாளைக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நானே உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. இனிமேதான் உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பிச்சதெல்லாம் இப்போ உன்னையே வந்து சேரப்போகுது. இத்தனை நாளாக உனக்கே தெரியாத அளவுக்கு உன்னை சுற்றி நான் பல விஷயங்களை மாற்றிக்கிட்டு இருந்தேன். பல மனிதர்களின் மனசுலையும் மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருந்தேன். இப்போது சுற்றி இருந்த விஷயங்களையெல்லாம் சரி செஞ்ச நான் உன் வாழ்க்கையிலையும் உன் மனசுலையும் நேரடியாக மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். இந்த உலகமும் ஊரும் உன்னை எந்த விதத்தில் எதுக்காக பயமுறுத்தினாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு நீ ஏணிப்படியா இருந்த காலமெல்லாம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறுவதற்கான காலம் வந்துருச்சு. என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை என்ற எதிர்மறை எண்ணமே உனக்கு வேண்டாம். நிச்சயமாக இனிமே எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். நீ எப்போது நீ செய்த தவறை உணர்ந்து மனசு வருந்தி மன்னிப்பு என்கிட்ட வந்து கேட்டியோ, இனிமே நான் தவறு செய்ய மாட்டேன்னு என்கிட்ட வாக்கு கொடுத்தியோ, அந்த நிமிஷமே நான் உன்னை மன்னிச்சிட்டேன் என் செல்வமே.
இனிமேலும் நீ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு காரணம் உன்னுடைய தவறுகள் தான் நினச்சி வருத்தப்படாத. எப்போ நீ எந்த முடிவை எடுத்தாலும் உறுதியாக இரு. உன் மனசுக்குள்ள எந்த குழப்பமும் வேண்டாம். உனக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தி நீ வாழ்க்கையில முன்னேறுவதற்கான சரியான வாய்ப்புகளை இப்போது நானே உனக்கு கொடுக்க போறேன். நீ மனம் தளர வேண்டாம் என் செல்வமே. நான் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியான வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னுடைய பாதையில நீ தொடர்ந்து போகும்போது நீ போகிற பாதையிலேயே நான் வந்து நன்மைகள் அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். என்ன நடந்தாலும் இனிமே உன் வாழ்க்கை உன் கையில் என்பதை மறந்திட வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய ஆரோக்கியத்தில் நீ கவனம் செலுத்தும் போது இன்னும் இன்னும் மென்மேலும் நீ ஆரோக்கியத்தை பெறுவாய். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற அனைத்தையும் உனக்காக நான் செய்ய போறேன். நீ தேவையில்லாம குழப்பமோ கவலையோ கொள்ள வேண்டாம். இனிமே உன் வீட்டில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில திருப்பங்கள் உன்னை பயமுறுத்துவது போல தோன்றினாலும் நிச்சயமாக எல்லாமே நன்மையாகவே முடியும். சில பேர்கிட்ட இருந்து நீ விலகினாலும் உன்னுடைய மதிப்பு ஒருபோதும் குறைந்து போகாது. நிச்சயமா உன்னை விட்டு விலகி போனவங்க மறுபடியும் தானாகவே உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கை அற்புதமாக உயர்ந்த நிலைமைக்கு போக போகுது. நீயாக யாருக்கிட்டையும் சண்டை போடவோ யாரையும் பகைச்சிக்கவோ யாரையும் வெறுக்கவோ வேணாம். மற்றவங்க எல்லாருமே தானாகவே உனக்கு துணையாக வந்து நின்று உன் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கு உனக்கு உதவி செய்வாங்க. அன்பும் கருணையும் எப்போவுமே உன் மனசுல இருந்ததுன்னா நிச்சயமாக பல நன்மைகள் நடக்கும். உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே உனக்கு வெற்றியை தரும் என் செல்வமே. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அதில் நல்லா நடிக்கிறவங்கள மட்டும்தான் இந்த உறவுகள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நடிக்க தெரியாதவங்களை தூரமாக ஒதுக்கி வைப்பது தான் இன்றைய உறவுகளின் நிலைமையாக இருக்கு. அப்படி உன்னை ஒதுக்கி வச்சவங்களே உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னிடம் வந்து சேரும்படி இந்த முருகப்பெருமான் நான் அருள் செய்கிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில உண்டாகும். இன்னும் இன்னும் சில பெரிய மாற்றங்களை நோக்கி உன் வாழ்க்கை வலுக்கட்டாயமாக மாறப்போகுது. எந்த விஷயமுமே முதல்ல உனக்கு பயமாக இருந்தாலும் அடுத்தடுத்து அது உன் நன்மைக்கானதாக மாறும்படி இந்த முருகப்பெருமான் நான் அருள் செய்வேன். உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களை மட்டும் ஏத்துக்கோ.
நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை பார்த்துமே பயப்படக்கூடாது. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறுங்கிறதுல நீ உறுதியாக இரு. நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை அழகானதாக, தரமானதாக, சிறப்பானதாக, வளமானதாக, மிக செல்வ செழிப்பானதாக நான் மாற்றி கொடுக்க தான் போகிறேன். அந்த அழகான வாழ்க்கையை வாழவும் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ளவும் நீ தயாராக இருந்துவிடு என் செல்வமே. அதிகமாக உனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் போய் உன் கவலைகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் சொல்ல வேணாம். ஏன்னா அவங்க மனசில் உன்னை பற்றின ஒரு அபிப்பிராயத்தை வேற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் உன் வாழ்க்கையில் உள்ளதையெல்லாம் நீ சொல்லும்போது அவங்க உன்னை வேறு மாதிரி யோசிச்சு உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் அவர்களாகவே வேறு விதமாக முடிவெடுத்து இதுதான் நடக்குது, இப்படி தான் நடக்குதுன்னு அவங்க ஒரு தப்பான முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே நீ மனசில் இருக்கிறத யாருக்கிட்டையும் எதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு சில பேர் நீ அவங்கக்கிட்ட சொன்ன விஷயங்களை உனக்கு ஆகாதவங்க, உனக்கு பிடிக்காதவங்க, உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் போய் சொல்லி உன் நிலைமையை சீர்குலைய செய்யலாம், உன்னை அவமானப்படுத்தலாம், உன்னை பலவீனப்படுத்தலாம். இப்படி எல்லா விதத்திலும் உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும் எந்த விஷயங்களையும் நீ உன் வாழ்க்கையில யாருக்கிட்டையுமே சொல்லிக்கொள்ளாதே என சொல்கிறேன்.